அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருக்குது மேசராசி. இவங்க மேசராசிக்காரங்க பொதுவாகவே பேசும் திறன் அதிகம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்களும் இல்லை, ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, ரொம்ப புத்திசாலியும் கூடங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. அதே மாதிரி நேர்மையான குணம் அப்படின்னா நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவாங்க. அதனாலேயே அவங்கள சுற்றி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த 32 வருடங்களுக்கு அப்புறமா நம்மளுடைய மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதை என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் ஜூன் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்களெல்லாம் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தில் நிலவக்கூடிய சூரியனின் அமைப்பு மற்ற பிற கிரகங்களின் பயிற்சியின் அடிப்படையில் 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதகமான பலன்கள் அனைத்தையுமே சூரிய பகவான் வழங்க இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களெல்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க.
30 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். ஆண்டில் ஜூன் 16ஆம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மேலும் மிதுனத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் உருவாக இருக்கு. இதனால 3 கிரகங்களின் சேர்க்கை யோகம், பூதாதிய யோகமும் சுக்கராதிய யோகமும் உருவாக உள்ளது. இதனால் உருவாகும் சுப பலன்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு நல்ல பலன்களை பெற்றுத்தர இருக்கிறது. இதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்? ஏன்னா இந்த மாதத்தில் கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கிறதுனால மேச ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கிறார் சூரிய பகவான் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் 3ஆம் இடமான மன தைரியஸ்தானத்தில் சூரிய பகவான் பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக தொழில் சார்ந்த வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இது நாள் வரைக்கும் தொழிலில் ஒரு முன்னேற்றமும் இல்லையே, ஒரு மாற்றமும் இல்லையே, தொழிலை விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறோம், ஆனால் தொழிலை விரிவுபடுத்த முடியலையே, தொழிலில் ஒரு வருமானமும் இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த அடுத்த 30 நாட்களும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமையும். ஏன்னா இந்த ஜூன் 16ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் இந்த மாற்றத்தெல்லாம் பார்க்க இருக்கீங்க. அதே மாதிரி ஜூன் 30ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலனை தருவதாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை நீங்கள் இனி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய செயலில் ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்குங்க. இது நாள் வரையிலும் உடம்பு சரியில்லை, உடல்நிலையில் பிரச்சனை அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இனி அந்த உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த ஜூன் 16ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாற்றத்தெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இருக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய செயல்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பெரியவர்களின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய திறமையும் உங்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குறார் சூரிய பகவான் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தினீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய செல்வாக்கு இனி படிப்படியாக உயர ஆரம்பிக்குங்க. சரி, மற்றவங்க கிட்ட நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணத்தை கூட திரும்ப மீட்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் பணம் வரவே வராது, இந்த பணத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்ச ஒரு பணம் கூட இந்த மாதம், அதாவது ஜூன் 16ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் போய் அதை கேட்டீங்க அப்படின்னாவே அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். எங்ககிட்ட பணமே இல்லைங்க, நாங்கள் போய் எங்கெங்கே நாங்கள் கேட்கறது அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க. கொடுத்தவங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் சூரிய பகவான். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக தான் உங்களுக்கு கிரக நிலையும் இந்த மாதத்தில் அமைந்திருக்கு. சேமிப்பும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய இருக்கு. ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? இந்த 32 வருடங்களாக நீங்கள் பார்க்காத ஒரு வாழ்க்கையை இனி பார்க்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கோவில் குளம் அப்படின்னு புண்ணிய தலங்களுக்கெல்லாம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உங்களுக்கு கரெக்டான டைமில் பண வரவு கிடைக்கும். அதே மாதிரி இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு ஏற்றபடி புகழ் கௌரவம் அதிகரித்து காணப்படும். அனைத்து வேலைகளையும் ரொம்ப சீக்கிரமாக செய்து முடிக்கிறதுனாலேயே உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்குங்க. அந்த நம்பிக்கை அதிகரிக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா கொடுத்த வேலையை கரெக்டாக செய்கிறீங்க இல்லையா, அதனாலேயே உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய திறமை இனி வெளிப்பட்டு நிற்கினே சொல்லலாங்க. உங்களுடைய திறமைக்கு இனி தகுந்த ஒரு சம்பளமோ ஊதிய உயர்வோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் அதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீண்ட நாட்களாக அரசு வேலை வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பதிலை தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அடிக்கடி தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்வதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு குறைவுமே வராதுங்க. இனி உங்களுடைய கௌரவம் உயர்ந்து காணப்படுங்க. அதே மாதிரி தீய நண்பர்களை விட்டு விலகி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.
கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல காரியங்களில் ஈடுபடுவதால் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான வருமானம் சிறப்பாகவே இருக்குது. எதிர்பார்த்த தன வரவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதிய வியாபாரம்லாம் தொடங்குவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட வீண் கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கவனமாக இருங்க. ஓய்வின்றி உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அஜீரண சம்பந்தமான தொல்லையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்க தரிசனம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்.